Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் லிட்டர் லிட்டராக எண்ணெய் ஊற்றி பூந்தி பொரிக்காமல் பணியாரக்கல்லை மட்டுமே வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியான சாஃப்டான மோத்திச்சூர் லட்டு ரெசிபி தீபாவளி ஸ்பெஷலாக ஈஸியாக சுலபமான முறையில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கஷ்டப்படாமல் அதிகமான நெய்யும் சேர்க்காம வெறும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான சுவையான மோத்திச்சூர் லட்டு கடையில் வாங்குகிற அதே சுவையில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மாவை கலந்துக்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு, 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட கலந்துட்டு மாவு எடுத்த கப்பிலே 3/4 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கட்டிகள் படாமல் ஈஸியாக கலந்து வரும். பாருங்கள், கட்டிகள் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கரண்டியில் திருப்பி இது மாதிரி கோடு போட்டிங்கன்னா வழியாமல் இருக்கணும். வழிஞ்சி ஒன்று சேரல பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் மாவு இருக்கணும். கரெக்டாக நீங்கள் 1 கப் கடலை மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த டெக்சரில் மாவு கிடைக்கும். இப்போ கலந்தெடுத்த மாவை டம்ளரில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. நம்மளுக்கு ஊற்றி பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ பணியாரக்கல்ல சூடு பண்ணிக்கங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இது மாதிரி எல்லா குழிகளிலும் கொஞ்சம் சேர்த்துருங்க. நெய் ஊற்றி பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்ல நெய் மணத்தோட கடையில் வாங்குகிற அதே சுவையில் இருக்கும். நெய் வாசம் பிடிக்காட்டி நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது மாதிரி குழிகளில் முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க, முழுசாக ஊற்றிடாமல். அப்போ தான் வெந்து நம்மளுக்கு திருப்பி போட ஈஸியாக இருக்கும். வேகிறதுக்கு அதிக நேரம் எடுக்காதுங்க, உடனே வெந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி வெந்ததும் திருப்பி விட்டுக்கங்க, செவரக்கூடாது. வெந்ததும் திருப்பி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு கொஞ்சம் நெய் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் மேலேயும் வெந்து உள்ளேயும் வெந்திருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வெந்தெடுத்து ரொம்ப செவரலாம் இல்லை. இது எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி கொஞ்சமாக நெய் சேர்த்து ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. மொத்தமாக நான் கலந்த மாவில் 2 ஈடு ஊற்றி பொரித்து எடுத்தேங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே பணியார் கல்லே ஊற்றி பொரித்து எடுத்தாச்சு. இது லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. உள்ளே வெந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக. இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டிங்கன்னா மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லாத்தையுமே இது மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து பாதி அளவு மட்டும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மொத்தமாக ஒரே ஈடாக சேர்த்துடாமல் பாதி அளவு மட்டும் சேர்த்து 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சி எடுத்துக்கங்க. ஒரே ஓட்டு ஓட்டிடாமல் 2-3 பல்ஸ் மூடு விட்டிங்கனாலே போதும். இது மாதிரி கோசாக அரைப்பட்டு கிடைக்கும். பார்க்கறதுக்கு சின்ன சின்ன பூந்தி மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக அரைப்பட்டு வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் அதே மிக்சர் ஜார்லேயே மாற்றி 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சி அதையும் பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. லிட்டர் கணக்கில் எண்ணெயோ நெய்யோ ஊற்றி ஜல்லி கரண்டியில் பூந்தியெல்லாம் கஷ்டப்பட்டு பொரித்து எடுக்காமல் ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் கடலை மாவு எடுத்தோம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு சர்க்கரை கரைஞ்சி கொதி வரட்டும். ரொம்ப கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒரு நிமிஷம் கொதிச்சாலே போதும். கம்பி பதத்துக்கு முந்தன பதம், சிறு கம்பி பதம் மாதிரி வரும். கெட்டியான பிசுபிசுப்பு தன்மை இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப முத்தன கம்பி பதம்லாம் வந்துடக்கூடாது. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க. மோத்திச்சூர் லட்டுன்னாலே அந்த கலர் தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட தோணும். அதனால் நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ கலந்துட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்த பூந்தியில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சுகர் சிரப்பில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைங்க. சுகர் சிரப்பிலே நல்லா ஒரு 2 நிமிஷம் ஊறி வரட்டும். இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்ல சுகர் சிரப் எல்லாத்தையும் உறிஞ்சி திக்காக சாஃப்டாக எடுத்து பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதில் நெய்யில் வறுத்து எடுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கங்க. அதுக்கு நான் குட்டி கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு லைட்டாக ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு இருக்கணுங்க, ரொம்பவும் ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன லட்டுவாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் எனக்கு மொத்தமாக 15லேருந்து 18 லட்டு கிட்ட கிடச்சிது. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான மெத்தடில் மோத்திச்சூர் லட்டை தீபாவளி ஸ்பெஷலாக ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்தில் சாஃப்டான மோத்திச்சூர் லட்டு ரெடி.